ஆன்மீக களஞ்சியம் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாயன்று நாம் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ரொம்ப வழிபாடுக்கு உகந்த நாளாக விளங்குது. அதே மாதிரி இந்த ஆடியில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள் அனைத்தும் மிக விசேஷமான நாளாக திகழுதுங்க. அதுல இந்த வரக்கூடிய முதல் செவ்வாய் அன்று நாம் நம்ம குலதெய்வத்துக்கும் அம்பிகைக்கும் மாவிளக்கிட்டு வழிபடலாங்க. இந்த மாவிளக்கு போட்டு வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல ஒற்றுமை கிடைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் நீங்கும். அதுக்கப்புறம் உடம்புல இருக்க பிணி நிறைய காரணமே இல்லாம நமக்கு ஒரு பாகத்துல நோய் வந்துகிட்டே இருக்கு அப்படி வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, நீங்க உங்களுக்கு இஷ்டப்பட்ட அம்பிகையை வேண்டிக்கிட்டு நீங்க மாவிளக்கிட்டு இந்த குறைய சொல்லி பாருங்களேன், அது கண்டிப்பா அதுக்கு ஒரு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி மன நிம்மதி கிடைக்குங்க. இந்த மாவிளக்கை எப்போ எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை பிரம்ம முகூர்த்தத்துல, அப்படி இல்லைன்னா மாலை விளக்கு வச்சதுக்கு அப்புறமா ஒரு உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. தேர்வு பண்ணிட்டு நீங்க உங்க பூஜை ரூம்ல ஏத்துறதுனால இந்த மாவிளக்கை ஏத்திக்கலாம். அப்படி இல்லைனாட்டிக்கு உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமா இருக்கோ அந்த இடத்துல அம்பிகை படம் வச்சுட்டு, அப்படி இல்லைனாட்டிக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பிறகு மாவிளக்கை அங்கே ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு நம்ம அன்னைக்கு அம்பிகைக்கு லலிதா சகஸ்ரநாமம், லலிதா நவரத்ன மாலை, கற்பக பாமாலை, அபிராமி அந்தாதி, காமாட்சி விருத்தம், இது மாதிரி அம்பிகைக்குன்னு நிறைய பாடல்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணிக்கிட்டே குங்குமத்தால அர்ச்சனை பண்ணலாம். படிக்க தெரியல அப்படின்னா கவலையே படாதீங்க. யூடியூப்ல எவ்வளவோ பாடல்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ அதை போட்டு ப்ளே பண்ணிட்டு அதை கேட்டுக்கிட்டே நீங்க குங்குமம், மலர், அக்ஷதையால உங்களால எதுல முடியுதோ அதெல்லாம் நீங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டே அம்பிகையை வழிபட்டு வரலாங்க. இது போல நல்ல நல்ல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.